அனைவருக்கும் வணக்கம். இருபது நாளில் ஆங்கிலம் என்ற தலைப்பில் மூன்றாவது நாள் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் ஏன் ஆக்ஷன் வேர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆக்ஷன் வேர்ட்ஸ் எந்தளவு தெரிஞ்சு வச்சுருக்கீங்களோ அந்தளவு உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐநூறு ஆக்ஷன் வேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம். அந்த ஐநூறில் நானூற்றி அறுபத்தி ஏழு வார்த்தைகள் தான் ரிப்பீட் ஆகாமல் இருக்கும். முப்பத்தி மூன்று வார்த்தைகள் ரிப்பீட் ஆகிருக்கும். ஸோ அதை பற்றி நான் செகண்ட் வீடியோவிலே சொல்லியிருப்பேன் நான். அடுத்து செகண்ட் வீடியோவில் பாசிட்டிவான இம்பரேட்டிவ் சென்டென்சஸ், அதாவது சிம்பிளாக பேசுகிற டெய்லியுமே பேசுகிற இம்பரேட்டிவ் சென்டென்சஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசுகிற சென்டென்சஸ், இப்போ நம்ம டெய்லியுமே அதை பயன்படுத்துவோம், ஆனால் எதிர்மறையாக பயன்படுத்துவோம் இல்லைங்களா? ஸோ எதிர்மறை வாக்கியங்கள் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆக்ஷன் வேர்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு பாருங்கள். செகண்ட் வீடியோவும் தேர்ட் வீடியோவும் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓ, இவ்வளோ தானே இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆக்ஷன் வேர்ட்ஸ் ரொம்ப அதிகமாக தெளிவுபடுத்திக்கோங்க. அப்புறமா செகண்ட் தேர்ட் வீடியோக்கெலாம் வாங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம டெய்லியுமே பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அங்கே போகாத, அங்கே போகாத, don't go there, don't go there. அதை தொடாத, don't touch that, don't touch that. Late பண்ணாத, don't be late, don't be late. பொய் சொல்லாத, don't lie, don't lie. என்ன மறந்துடாத, don't forget me, don't forget me. உள்ளே ஓடாத, don't run inside, don't run inside. என் பையன் வந்து தண்ணி இருக்கிறது தெரியாமல் ரெண்டு டைம் ஓடினா டைல்ஸ் வலிக்கிட்டு கீழே விழுந்துட்டான். ஸோ அவனுக்கு நான் அதிகமாக சொல்கிற வார்த்தை don't run inside, don't run inside. நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, don't waste time, don't waste time. அழாத, don't cry, don't cry. சத்தமாக பேசாத, don't speak loudly, don't speak loudly. ஏமாத்தாத, don't cheat, don't cheat. சண்டை போடாத, don't fight, don't fight. கதவை திறக்காத, don't open the door, don't open the door. சத்தம் செய்யாதடா, don't make noise, don't make noise. கொஞ்சம் சீக்கிரமாக போயிடாத, don't leave early, don't leave early. கொஞ்சம் சீக்கிரமாக போயிடாத அப்படின்றோம் இல்லைங்களா? Don't leave early. உன் பையன் மறந்துடாத, don't forget your bag, don't forget your bag. என்னை குறுக்கில் பேசாத, நான் பேசும்போது குறுக்கில் பேசாத, don't interrupt me, don't interrupt me. மற்றவங்களை பார்த்து சிரிக்காத, don't laugh at others, don't laugh at others. கத்தாத, don't shout, don't shout. ரொம்ப லேட்டாக தூங்காத, don't sleep late, don't sleep late. என்ன தள்ளாத, don't push me, don't push me. காலையில் சாப்பாடை தவிர்க்காத, don't skip breakfast, don't skip breakfast. கண்ணை திறக்காத, don't open your eyes, don't open your eyes. என் ஃபோனை தொடாத, don't touch my phone, don't touch my phone.
சிரிக்க மறந்துடாதடா. Don't forget to smile. Don't forget to smile. பின்னாடி பார்க்காத. Don't look back. Don't look back. அதான் வாழ்க்கையில் பின்னாடி நடந்த விஷயத்தை பார்க்கவே பார்க்காதன்றோம் இல்லைங்களா? So don't look back. பயப்படாத. Don't be afraid. Don't be afraid. பெற்றவங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாது. Don't lie to your parents. Don't lie to your parents. இதையே நீங்கள் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. இப்போ பொய் பேசாதன்றதுக்கு don't lie. அப்பா அம்மா கிட்ட பொய் பேசாத, don't lie to your parents. Friends கிட்ட பொய் பேசாத, don't lie to your friends. அதே வந்து என்கிட்ட பொய் பேசாதன்றதுக்கு don't lie at me அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பின்னாடி நம்மளே ஆட் பண்ணிக்கலாம். அசையாத, don't move. Don't move. விதிகளை மீறாத, don't break the rules. Don't break the rules. தீயை தொடாத, don't touch the fire. Don't touch the fire. முரட்டுத்தனமாக இருக்காத, don't be rude. Don't be rude. அரைகுறையாக சாப்பிடாத, அதான் முக்கியமாக இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிடாதன்றோம் இல்லைங்களா? Don't eat junk food. Don't eat junk food. பஸ்ஸை மிஸ் பண்ணிடாத, don't miss the bus. Don't miss the bus. ஜன்னலை திறக்காத, don't open the window. Don't open the window. நீங்கள் அந்த செகண்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஓப்பன் the விண்டோனா ஜன்னலை திற, don't open the window அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜன்னலை திறக்காத. கிளாஸ் டைமில் பேசாத, don't talk during class. Don't talk during class. கவலைப்படாத, don't worry. Don't worry. இங்கே படுக்காத, don't lie down here. Don't lie down here. அங்கே உட்காராத, don't sit there. Don't sit there. இது எங்கள் வீட்டில் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தைகள், அதனால் எனக்கு நல்லா ஞாபகமாக இது எடுத்திருக்கேன். சோம்பேறியாக இருக்காத, don't be lazy. Don't be lazy. அந்த பட்டனை டச் பண்ணாத, don't touch that button. Don't touch that button. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, don't disturb them. Don't disturb them. மழையில் நடக்காத, don't walk in the rain. Don't walk in the rain. தப்பான வார்த்தை பேசாத, don't use bad words. Don't use bad words. Bed மேலே குதிக்காத, don't jump on the bed. Don't jump on the bed. இப்போது அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணாத, don't open the gift now. Don't open the gift now. வெக்கப்படாத, don't be shy. Don't be shy. உன் வீட்டு பாடத்தை மறந்துடாத, don't forget your homework. Don't forget your homework. இதே வீட்டு பாடம் செய்ய மறக்காத அப்படின்றதுக்கு don't forget to do your homework. Don't forget to do your homework. தண்ணீரை சிந்தாதடா, don't spill water. Don't spill water. வேகமாக ஓட்டாத, don't drive fast. Don't drive fast. கதவை திறந்து விட்டுட்டே போகாத. கதவை திறந்து விட்டுட்டே போனால் ஈவினிங்னா கொசு உள்ள வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கதவை திறந்து விட்டே போகாதன்றதுக்கு don't leave the door open. Don't leave the door open.
பரிச்சயம் இல்லாதவங்ககிட்ட பேசாத, அதாவது முன்பின் தெரியாதவங்ககிட்ட பேசாத. Don't talk to strangers. Don't talk to strangers. என்கிட்ட வாதாடாத. Don't argue with me. Don't argue with me. என்னை கூப்பிட மறந்துடாத. Don't forget to call me. Don't forget to call me. Exam பற்றி பயப்படாத. Don't worry about the exam. Don't worry about the exam. இந்த அபவுட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் அப்படின்னு படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் மேக்ஸிமம் அபவுட் அபவுட் அபவுட்ன்றே சொல்கிறாங்க. பட் the exact pronunciation about, above அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. So don't worry about the exam கரெக்டாக இருக்கும். தனியாக வெளியில் போகாத. Don't go out alone. Don't go out alone. விளக்க அணைக்காத. Don't switch off the light. Don't switch off the light. அதிகமாக எடுத்துக்காத. Don't take too much. Don't take too much. எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் don't take too much தான். வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் don't take too much தான். காரணமே இல்லாமல் சிரிக்காத. Don't laugh without reason. Don't laugh without reason. During my school days my teacher tells this one. அதான் என்கிட்ட அதிகமாக சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க. Don't laugh without reason. கோபப்படாத. Don't get angry. Don't get angry. Late பண்ணாத. Don't delay. Don't delay. யாரையுமே பின்னால் பேசாத. Don't talk behind someone's back. Don't talk behind someone அப்படின்னாவே கரெக்டு தான். பேக்ஸ்ன்ற வார்த்தையை நம்ம சேர்த்திக்கலாம். இது வந்து புறம் பேசாதே அப்படின்றோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த வார்த்தை கரெக்டாக இருக்கும். So don't talk behind someone. என் புத்தகத்தை தொடாத. Don't touch my books. இங்கே விளையாடாத. Don't play here. Don't play here. எங்கே வெளியில் போய் விளையாடுங்கடா, ஏன்டா ஹால்லே விளையாடுறீங்க? Don't play here. மற்றவங்களை அப்படியே காப்பி எடுக்காத. Don't copy others. Don't copy others. லேட்டாக விழித்திருக்காத. அதே இப்போ பாருங்க, don't stay up late. Don't stay up late. உன் நகத்தை ஃபஸ்ட்டு கடிக்காத. Don't bite your nails. Don't bite your nails. காரணத்தை சொல்லாத. Don't make excuses. Don't make excuses. ஏதாவது நம்ம கேட்டோம்னா ரெடியாக ஆன்சர் வச்சுருப்பாங்க இல்லைங்களா. நான்லாம் ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணல, அதுக்கு ஒரு ஆன்சர் ரெடியாக இருக்கும். ஸோ அந்த டைம் சொல்லுவோம் இல்லைங்களா, don't make excuses. Don't make excuses. யோசிக்காமல் பேசாத. Don't speak without thinking. Don't speak without thinking. ஜன்னலை மூடாத. Don't close the window. Don't close the window. உன் கொடையை எடுத்துகிட்டு போக மறந்துடாத. Don't forget your umbrella. Don't forget your umbrella. Don't forget to take your அம்பர்லான்னு கூட சொல்லலாம். Don't forget to take your umbrella. அது தனிப்பட்டதாக எடுத்துக்காத. Don't take it personally. Don't take it personally. இப்போ எங்கள் ஹெச்எம்எல்லாம் பொதுவாக திட்டுவார் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம வருத்தப்படுவோமா, அப்போ சொல்லுவோம் நான், don't take it personally. ஒன்று தான் சொன்னாருன்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையுமே தானே சொன்னாங்க. So don't take it personally. வருத்தப்படாத. Don't feel sad. Don't feel sad. உங்கள் பெற்றோர்களை புறக்கணிக்காத. Don't ignore your parents. Don't ignore your parents. வேகமாக சாப்பிடாத. Don't eat too fast. Don't eat too fast.
மற்றவங்கள வந்து இழிவாக பார்க்காத. Don't look down on others. Don't look down on others. Look டவுன்னாவே இழிவாக பார்க்கறது. ரொம்ப சீரியஸாக இருக்காத. Don't be so serious. Don't don't be so serious. அதிகமாக எதிர்பார்க்காத. Don't expect too much. N colleague என்கிட்ட சொல்கிறது, பசங்கிட்ட இருந்து don't expect too much, அவனால் அவ்வளோதான் முடியும். Don't expect too much. உன் பாஸ்வேர்ட் மறந்துடாத. Don't forget your password. Don't forget your password. புல்லு மேலே நடக்காத. Don't step on the grass. Don't step on the grass. காலியாக போகாத. Don't go empty handed. Don't go empty handed. கையில் ஒன்றுமே இல்லாமல் போகாதன்றோம் இல்லைங்களா? ஸோ அதை தான் don't go empty handed. யாரையுமே புகார் சொல்லாத. Don't complain. Don't complain. மேசையை எப்போ பார்த்தாலும் ஆட்டிக்கிட்டே இருப்பான் இல்லைங்களா? Don't shake the table. Don't shake the table. இந்த பக்கம் ஒருத்தன் பிடிச்சி அழுத்துவான், அந்த பக்கம் பிடிச்சி ஒருத்தன் அழுத்துவான், மேடஸை அந்த டேபிள் ஆடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? So don't shake the table. Licence இல்லாமல் வண்டி ஓட்டாத. Don't drive without a licence. Don't drive without a licence. அதாவது ஃபேனை வந்து பார்த்தோன்னா அப்படியே ஆன்லேயே விட்டுட்டு போகாத அப்படின்றோம் இல்லைங்களா? பங்கான்னா ஒன்றும் பயப்படாதீங்க, ஃபேன் தான். ஃபேன் அப்படியே ஓடு, சுவிட்ச் ஆன்லேயே இருக்கும், நம்ம பயம் விட்டுட்டு வெளியில் வந்துடுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து don't leave the fan on. Don't leave the fan on. இதை அப்படியே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்து வச்சுட்டே போகாது அப்படின்னு இல்லைங்களா? Don't open the door, sir don't leave the door open அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? சேம் அதே லாஜிக் தான். Don't leave the fan on. அங்கே don't leave the door open, இங்கே don't leave the fan on. நெருப்பு கூட விளையாடாத. Don't play with fire. Don't play with fire. கரண்ட்டை வேஸ்ட் பண்ணாதடா. Don't waste electricity. Don't waste electricity. ரொம்ப டென்ஷன் ஆகாத. Don't take tension. Don't take tension. நீதிமன்றத்தில் பொய் சொல்லக்கூடாது. Don't lie in court. Don't lie in court. இங்கே வண்டியை பார்க் பண்ணாதீங்க. Don't park here. Don't park here. அதாவது டெட்லைன் மறந்துடாத. Don't forget the deadline. Don't forget the deadline. மற்றவங்கள வந்து குறை சொல்லாதீங்க. Don't blame others. Don't blame others. ரொம்ப சத்தமாக சிரிக்காத. Don't laugh too loud. Don't laugh too loud. சோத்தில் சொரண்டாத. Don't scratch the wall. Don't scratch the wall. இது என் குழந்தைங்கிட்ட அதிகமாக சொல்கிறது. ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பானுங்க செவன்த்தில். So don't scratch the wall. படுக்கையை குப்பையாக மாற்றாத. Don't make the bed dirty. Don't make the bed dirty. மற்றவங்கள வந்து கெட்ட வார்த்தையில் பேசாத, மற்றவங்கள பற்றி அசிங்கமாக பேசாத. Don't speak ill of others. Don't speak ill of others.
ஓட்டும் போது மெசேஜ் அனுப்பாத. Don't text while driving. Don't text while driving. உன்னுடைய பின், அதாவது அந்த பாஸ்வேர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பின் என்ன யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்காத. Don't share your PIN. அதிகமாக மெசேஜ் வரும் நம்மளுக்கு பேங்க்ல இருந்து, don't share your PIN, don't share your PIN அப்படின்ட்டு. அதான் இப்போ அதே லாஜிக் தான். தண்ணி குழாயை திறந்து விட்டு அப்படியே போயிடாத, கதவை திறந்து விட்டு அப்படியே போயிடாத, ஃபேனை ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே போயிடாதன்றதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? Don't leave the tap open, don't leave the tap open, don't the don't leave the door open. அதுக்கடுத்து don't leave the fan on அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதே லாஜிக் தான். என்னை அப்படி பார்க்காத. Don't look at me like that. என்னை அப்படி பார்க்காதன்றதுக்கு don't look at me like that. சுவாசிக்க மறந்துடாத. Don't forget to breathe. Don't forget to breathe. அதாவது நான் சொல்லுவேன், நான் ஏதோ புக்கு மறந்துட்டு வந்துட்டியா, நோட்டை மறந்துட்டு வந்துட்டியா அப்படின்னா சுவாசிக்க மறந்துட்டியா, ஓகே, அந்த மாதிரி don't forget to breathe. என்னை வந்து வெயிட் பண்ண வைக்காதப்பா. Don't make me wait. Don't make me wait. கண்ணாடியை தொடாத. Don't touch the mirror. Don't touch the mirror. உங்கள் சிஸ்டரை தொந்தரவு பண்ணாமல் இரு. Don't disturb your sister. Don't disturb your sister. மரத்தில் ஏறாத. Don't climb the tree. Don't climb the tree. சாப்பிட மறந்துடாத. Don't forget to eat. ஏன்னா நான் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து அனுப்பும் போது பையன் மறந்துடுவான். So don't forget to eat the snacks அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ண பண்ணாத. Don't turn off the computer. Don't turn off the computer. யாரையும் அடிக்காத. Don't hit anyone. Don't hit anyone. அதாவது உடனே இல்லைன்னு சொல்லாத. Don't say no immediately. Don't say no immediately. Video games அதிக நேரம் விளையாடாத. Don't play video games too long. Don't play video games too long. தரையில் தூங்காத. Don't sleep on the floor. Don't sleep on the floor. கூர்மையான பொருட்களை தொடவே கூடாது. Don't touch sharp things. Don't touch sharp things. எதிர்மறையாக எப்பயுமே இருக்காத. Don't be negative. Don't be negative. செருப்பு இல்லாமல் எங்கேயும் போகாத. Don't go barefoot. Don't go barefoot. Helmet இல்லாமல் வண்டியை ஓட்டாத. Don't ride without a helmet. Don't ride without a helmet. சாப்பாடு அதை வேஸ்ட் பண்ணாத. Don't waste food. Don't waste food. ஸ்கூலுக்கு வராமல் இருக்கக்கூடாது. ஸ்கூலை கட்டடிக்கக்கூடாது. Don't skip school. Don't skip school. பாலை சிந்தாத. Don't spill the milk. பாருங்கள், தண்ணியை சிந்தாத. Don't spill the water. பாலை சிந்தாத. Don't spill the milk. ரொம்ப அதிகமாக யோசிச்சுட்டே இருக்காதடா. Don't overthink. Don't overthink. ஏன்னா ஓவர் திங்க் தான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை நம்மளுக்கு உருவாக்கும். நடக்கும்போது ஃபோனை பார்க்காத. Don't look at your phone while walking. Don't look at your phone while walking. Don't look at your phone while driving அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக நேரம் வெளியில் இருக்காத. Don't stay outside for long. Don't stay outside for long.
அதாவது அந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க இல்லைங்களா, ஈர பெயிண்ட்டை தொடாத. Don't touch wet paint. Don't touch wet paint. மேசை மேலே கால் வைக்காத. இது ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ் பசங்களுக்கு. Don't put your feet on the table. Don't put your feet on the table. ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பேசாத. Don't use dirty language. Don't use dirty language. மழையில் வண்டி ஓட்டாத. Don't drive in the rain. Don't drive in the rain. ரொம்ப கடுமையாக இருக்காத, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காத. Don't be too strict. Don't be too strict. உங்கள் செப்பலை இங்கே வைக்காதீங்க. Don't leave your shoes here. Don't leave your shoes here. டே உன்னுடைய வேலெட்டை மறந்துடாத. Don't forget your wallet. Don't forget your wallet. ஏன்னா ட்ரீட்டே நீ தான் கொடுக்கணும். Don't forget your wallet. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட கத்தாதீங்க. Don't shout at your parents. Don't shout at your parents. அதாவது புயல் அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே நிற்காதீங்க. Don't stand under a tree in storm. Don't stand under a tree in storm. ஹெல்த்தை வந்து புறக்கணிக்கக்கூடாது. அது ஹெல்த் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். Don't ignore your health. Don't ignore your health. உன்னை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்காத. Don't compare yourself to others. Don't compare yourself to others. Chemicals எதுவுமே கலக்காத. Don't mix chemicals. Don't mix chemicals. ரொம்ப அதிகமாக காஃபி குடிக்காத. Don't drink too much coffee. Don't drink too much coffee. Work out பண்ணுறதை அவாய்ட் பண்ணவே கூடாது. Don't skip your work out. Don't skip your work out. கோபமாக படுக்கவே கூடாது. Don't go to bed angry. Don't go to bed angry. யார் மேலேயும் பொறாமல் வச்சுக்காத. Don't be jealous. Don't be jealous. கதவை தட்ட விடாத. Don't slam the door. Don't slam the பாருங்கள், க்ளோஸ் the டோருக்கும் ஸ்லாம் த டோருக்கும் வித்தியாசம் இருக்குது. கோவத்தில் போகும்போது இப்படி கதவை வேகமாக தட்டி விட்டு போவான் இல்லைங்களா, அது ஸ்லாம் த டோர். சரிங்களா? Don't slam the door. டே நாய்க்கு சாப்பாடு வைக்க மறந்துடாத. Don't forget to feed the dog. Don't forget to feed the dog. சோத்தில் சாயாத. Don't lean on the wall. ஆனால் ஆக்சுவலாக don't lean against the wall தான் அதிகமாக பயன்படுத்துவோம் நம்ம. அடுத்தது திடீர்னு திரும்பாத. Don't turn around suddenly. Don't turn around suddenly. உன் திறமையை வேஸ்ட் பண்ணாத. Don't waste your talent. Don't waste your talent. உன் ஃபோனை கவனிக்காமல் விட்டுறாத. Don't leave your phone unattended. Don't leave your phone unattended. அதாவது மக்களை ரொம்ப உன்னிப்பாக பார்க்காத. Don't stare at people. முறைச்சி பார்க்குறோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்டேர் அப்படின்னு சொல்லுவோம். Don't stare at people. நம்ம ஸ்கின்னை சொரண்டாத, அப்படி கீறிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த கீறிக்கிட்டே இருக்கிறதுக்கு don't scratch your skin. Don't scratch your skin.
சாப்பாடு கூட விளையாடாத. Don't play with your food. Don't play with your food. உன் கவனத்தை இழக்காத. Don't lose your focus. Don't lose your focus. யாரையுமே அவமதிக்காத, இன்சல்ட் பண்ணாத. Don't insult anyone. Don't insult anyone. எதையுமே ரகசியமாக வச்சுக்காத. Don't keep secrets. Don't keep secrets. அது மனசை ரொம்ப கெடுத்து விட்டுரும். நீ சொன்ன விஷயத்தை மறந்துடாத, நீ ப்ராமிஸ் பண்ணதை மறந்துடாத. Don't forget your promise. Don't forget your promise. சொன்னதை செய்யணுன்றதுக்காக இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். Don't forget your promise. இருட்டில் போகாத. Don't go in the dark. Don't go in the dark. பரபரப்பாக குளிர்சாதன பெட்டியை திறக்காத அப்படின்ற இல்லைங்களா? அதான் அதிகமாக திரும்ப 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 திறந்துகிட்டே இருந்தால் அதில் இருக்கிற சில்னஸ் வெளியில் போயிட்டே இருக்கும். So don't open the fridge too often. அடிக்கடி, ஆஃபன்னா அடிக்கடிக்கு. Don't open the fridge too often. அடுத்தது, உன்னுடைய ட்ரெஸ்ஸை தரையில் போடாத. Don't leave your clothes on the floor. Don't leave your clothes on the floor. இதெல்லாம் என் பசங்கிட்ட நான் அதிகமாக பயன்படுத்தின வார்த்தை. அது அப்படியே சென்டென்ஸாக கொடுத்துருக்கேன். அதிகமாக சாப்பிடாத. Don't over eat. Don't over eat. இல்லைனா don't eat over. இல்லைனா don't eat too much அப்படின்னு சொல்லலாம். கல்லை எறியாத. Don't throw stones. Don't throw stones. பிரார்த்தனை செய்ய மறந்துடாத. Don't forget to pray. Don't forget to pray. விலங்குகளை டீஸ் பண்ணாத. Don't tease animals. Don't tease animals. ஜன்னலுக்கு வெளியில் சாயாத. Don't lean out of the window. Don't lean out of the window. தலையை வந்து ஜன்னலுக்கு வெளியில் எட்டி பார்ப்பாங்க எங்கள் பசங்க. அப்போ நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம். எதையும் சாதாரணமாக எடுத்துக்காத. Don't take things for granted. Don't take things for granted. அதிக நேரம் எடுத்துக்காத. Don't take too long. Don't take too long. ஏன்னா சாப்பாடு ஒரு நாலு இட்லி போட்டு வச்சோம்னா என் பையன் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சாப்பிடுவான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா don't take too long அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிளாஸை தொந்தரவு பண்ணாத. Don't disturb the class. Don't disturb the class. அடுத்து வயரை தொடாத. கரண்ட் வயரை தொடாத. Don't touch the wires. Don't touch the wires. உன் சார்ஜரை மறந்துடாத. Don't forget your charger. எங்கேயாவது போனோம்னா இதுதான் முக்கியமான sentence. Don't forget to take your charger. ரகசியத்தை வெளியில் சொல்லாதன்றோம் இல்லைங்களா? Don't spill the beans அப்படின்னா பீன்ஸை கீழே போடாதீங்கன்னு அர்த்தம் இல்லை, ரகசியத்தை வெளியில் சொல்லாதீங்க. Don't spill the beans. எதையும் அப்படி வெளிப்படுத்தி பந்தா காட்டி பெருமைப்படாதன்றோம் இல்லைங்களா? So don't show off. Don't show off. எல்லாமே அப்படி வெளியில் காட்டி, இப்போ நகை வீட்டில் எவ்வளோ நகை இருக்கோ அத்தனையும் போட்டு வெளியில் வருவாங்க. ஸோ பந்தா காட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம don't show off. தேர்வின் போது காப்பி அடிக்காத. எக்ஸாம் அப்போ காப்பி அடிக்காத. Don't copy during the exam. Don't copy during the exam. யாரையுமே அவ்வளோ ஈஸியாக மதிப்பீடு செய்யாத. Don't judge anyone. Don't judge anyone. சாப்பிடும்போது பேசாத. Don't talk while eating. Don't talk while eating. படிக்கட்டில் ஓடாத. Don't run on the stairs. Don't run on the stairs. அடுப்பு அப்படியே ஆன் பண்ணிட்டு வந்துடாத. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வந்துடாத. Don't leave the stove on. Don't leave the stove on.
வெயிலில் வெளியில் போகாத. Don't go out go out in the sun. Don't go out in the sun. பாருங்கள், don't go out in the dark நம்ம பார்த்துருக்கோம். Don't go out in the rain அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இது don't go out in the sun. அடுத்து உன்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை யாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்காத. Don't share your personal info. அடுத்தது வாயை வளைச்சிக்கிட்டு பேசாத அப்படின்ற மாதிரி don't waste your breath. Don't waste your breath. அதாவது நிறைய பேசாத அப்படின்றத நம்ம don't waste your breath அப்படின்னு நம்ம சொல்லலாம். மருந்தை வந்து அவாய்ட் பண்ணிடாத. Don't skip your medicines. Don't skip your medicines. பக்கத்து வீட்டுக்காரங்களை தொந்தரவு பண்ணாத. Don't disturb your neighbours. Don't disturb your neighbours. சேனலை மாற்றாத. Don't change the channel. Don't change the channel. முகம் சுளிக்காத. Don't make faces. இது ரொம்ப நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னென்னு தெரியல, முகம் சுளிக்காதுன்றதுக்கு don't make faces. அடுத்து மௌனமாக இருக்காத. Don't stay silent. Don't stay silent. உன் சாவியை மறந்துடாத. Don't forget your keys or don't forget to take your keys. கண்ணாடி மேலே சாயாத. Don't lean on the glass. Don't lean on the glass. அதிகமாக ஜோக் பண்ணாத. Don't joke too much. Don't joke too much. கண்ணாடியை உடைச்சிடாத. Don't break the glass. Don't break the glass. ரொம்ப ரஃப்பாக விளையாடாதடா. Don't play rough. Don't play rough. பேப்பரை வேஸ்ட் பண்ணாத. Don't waste paper. Don't waste paper. உணவை வந்து பார்த்தோன்னா எரிக்காத. Don't burn the food. Don't burn the food. குப்பையை வந்து பார்த்தோன்னா இன்னும் ஸ்ப்ரெட் செய்யாத. அதாவது ஒரு இடத்துல இருக்கும், அதை அப்படியே கிளறி விட்டு போயிடுவாங்க இல்லைங்களா? So don't make a mess. Don't make a mess. ஆப்பை மூடாதடா. Don't close the app. Don't close the app. எதையுமே அப்டேட் பண்ண மறந்துடாத. Don't forget to update. Don't forget to update. அது இன்னும் மோசமாக்காத. Don't make it worse. Don't make it worse. இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு டெடி பேர் இருக்குது, கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, இன்னுமே அதை கிழிச்சிக்கிட்டே இருப்பானுங்க. So don't make it worse. ரொம்ப சுயநலவாதியாக இருக்காத. Don't be selfish. Don't be selfish. உன் சீட்டை இழந்துடாதடா, உன் டிக்கெட்டை இழந்துடாத. Don't lose your ticket. Don't lose your ticket. நெருப்பு பக்கத்தில் போகாத. Go sorry don't go near the fire. Don't go near the fire. தட்டாமல் உள்ளே போகாத. Don't enter without knocking. Don't enter without, கதவை தட்டிட்டு அப்புறமா உள்ளே போ. Don't enter without knocking. மற்றவங்க கேட்ட மற்றவங்கள வச்சு ஃபன் பண்ணாத. Don't make fun of others. Don't make fun of others. Night ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்காத. Don't stay up all night. Don't stay up all night. ஃபோனை சத்தமாக போடாதடா. Don't slam your phone. Don't slam your phone. இப்போ ஃபோன்லாம் தூக்கி அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்போ சாரி ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் ஒரு கால் வந்துருச்சு. அடுத்தது இங்கே குப்பையை வீசாத. குப்பையை வீசாதன்றதுக்கு don't litter here. Don't litter here. டாப்பிக்கை மாற்றாத. பேசும்போது அதை விட்டுட்டு வேறு டாபிக் போவாங்க இல்லைங்களா? Don't change the topic. Don't change the topic.
விளக்கை அணைக்க மறந்துடாத. Don't forget to turn off the lights. Don't forget to turn off the lights. என்கிட்ட கேட்காம என் பொருளை பயன்படுத்தாத. Don't use my things without asking me. Don't use my things without asking me. அதே தப்பை மீண்டும் பண்ணாத. Don't make the same mistakes again. Don't make the same mistake again. Dear friends, ஆக்சுவலாக என் வாய்ஸை பார்க்காதீங்க. என் வாய்ஸ் நார்மலாகவே கேவலமாக தான் இருக்கும். இப்போ சளி வேறு பிடிச்சிருக்கு, ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.